Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். நம்ம தள்ளுவண்டி கடையிலலாம் வந்து உருளைக்கிழங்கு குருமா இந்த மாதிரி சால்னா இந்த மாதிரிலாம் வச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த டேஸ்ட்டை நம்ம வந்து உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இப்போ நான் உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வச்சுட்டுனா ஒரே விசிலில் முடிஞ்சு நமக்கு வேலை. அதுக்காக குக்கர் தான் எடுத்துட்டேன். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் போட்டு அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் அதையும் இங்கே கட் பண்ணி சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைனா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஹேமாஸ் கிச்சனில் இருக்கிற குருமா பவுடர் சேர்த்து செய்ய போகிறேன். இந்த குருமா மசாலா வச்சு நம்ம குருமா செஞ்சால் சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு குருமா, காலிஃப்ளவர் குருமா, சிக்கன் குருமா எல்லாமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் இதுக்கு ஸ்டிக்கர் அடிக்கல, அதனால தான் நான் ஸ்டிக்கர் இந்த மாதிரி எழுதி ஒட்டியிருக்கிறேன். இது வந்து ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் குருமா மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே Hema's Kitchen Foods garam masala சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாலாம் சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. இது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா இப்படி வதக்கிக்கிறேன். நீங்கள் எல்லா காய்கறி குருமாவும் இதை செய்யலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இந்த குருமா பொடி சேர்த்து செய்யும் போது நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பொடியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக சிட்டுக்கு எடுத்து வச்சிடுறேன். இதை சிட்டுக்கு வச்சிடுறேன். சிட்டுவை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, காட்டுறேன் இன்றைக்கி வீடியோவில். நல்லா இருக்கான், சூப்பராக இருக்கான். சிட்டுவை எங்கே எங்கேன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க, காட்டுறேன். இது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். மூணு ஸ்பூன் தேங்காய், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலைலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, திக்னஸ் ஆகி வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். இதை வச்சுட்டு போனால் நைட்டு ஆஃபீஸ் விட்டு வந்து இந்த குருமா வச்சு தோசை இல்லைன்னா சப்பாத்தி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். அதாவது இப்போ நான் குக்கர் போட்டு வச்சுக்க போகிறேன். குக்கர் வச்சேன்னா ஒரு விசில் தான், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும். அதனால் ஒரு விசில் அப்படியே வச்சு எடுத்துக்க போகிறேன். சிட்டுமா ஓடி வாடா இங்கே. அடே செல்லப்பிள்ளை, உன்னதாண்டா எல்லோரும் கேட்குறாங்க, சிட்டு எங்கே சிட்டு எங்கன்ட்டு. இங்கே பாரு, அவங்க அண்ணா அங்கே இருக்கிறானா. இப்போ வந்து தேவா இருக்கிறானா, அவங்க ரொம்ப பிஸி, அண்ணா கூடவே தான் இருக்கிறது. பாரு, அவங்க அண்ணன் அங்கே இருக்கிறானா, ஓடுறது பாரு, திருப்பி அங்கே தான் ஓடுவான். இந்தா ஓடியாச்சு. ஆ இப்போல்லாம் அம்மா கண்ணுக்கு தெரியாது, அவங்க அண்ணன் தான் இப்போ ஃபுல்லாக. சிட்டுமா இங்கே ஓடிவா, இங்கே பாரு சிட்டுமா, சிட்டு செல்லா, டேய் சிட்டு பாப்பா இங்கே ஓடிவா, டாய் சிட்டு இங்கே வா, போன் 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 பிஸ்கட். அம்மாட்ட போகிறதா அண்ணாட்ட போகிறதா தெரியல அவனுக்கு. சிட்டு ஓடி வாடா, அம்மாட்ட ஓடிவா, சிட்டம்மா ஓடிவா. இந்த அண்டா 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 அஞ்சாச்சு. ம் ம் ம்
A few minutes later.
Cooker open பண்ணிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு குருமா ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறேன். சூப்பராக நல்லா வாசனையாக ஜம்முன்னு இருக்குது. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, கீ ரைஸ் இந்த மாதிரி, அதுக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. ஆஃபீஸுக்கு கொண்டு வந்துட்டேன். இங்கே வந்தால் சாப்பிட போகிறேன். அவங்க சாப்பிட்டுட்டாங்க, நான் தான் இன்னும் சாப்பிடல. தேவாக்கு அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன். சூடாக இட்லிக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக தோசை இல்லைன்னா ஊத்தப்பம் ஊற்றி இந்த ச உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது Hema's Kitchen Foods இருக்குது. வெப்சைட் லிங்க்கும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. உங்கள் கையை மட்டும் சேஃப்டியாக வச்சுக்கூடா, அவ்வளோதான், சேஃப்டியாக. இன்றைக்கி இதெல்லாம் இன்றைக்கி வந்த ஆர்டர்ஸ் இதெல்லாம் நிறைய இது இன்னும் பெண்டிங் இருக்குது, எடுக்க முடியலை. எனக்கு இன்றைக்கி வந்து காலையில் இப்போ உடம்பு சரியில்லை, அதனால் எடுக்க முடியல. மதியானத்துக்கு மேலே தான் எடுத்தேன். மதியானத்துக்கு மேலே எடுத்தது இவ்வளோ இருக்குது. இன்னும் மிச்சம் உள்ளதெல்லாம் நாளைக்கு தான் எடுக்கணும். நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற அன்பும் நம்பிக்கையினால தான் இதெல்லாம் ஹேமா வந்து செய்கிற நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக நீங்கள் எல்லாம் வந்து வாங்குறது தான். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான் இந்த நேரத்தில்.
இந்த விலாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.